வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழல் 31வது வார்டு திமுக சார்பில் கதிர்வேடு சத்தியமூர்த்தி நகரில் மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி. மாதவரம் மண்டலம் புழல் 31வது வார்டுக்கு உட்பட்ட கதிர்வேடு சத்தியமூர்த்தி நகரில் உள்ள அறம் பெண்கள் குழந்தைகள் இலவச காப்பகத்தில் மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி 31வது வட்டக்கழக பொறுப்பாளர் பி. அன்பின் மகேஷ் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ காப்பகத்தில் குழந்தைகள் நலம் குறித்து விசாரித்து மதிய உணவினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் 31வது வட்ட நிர்வாகிகள் குணபூசணம், நாகராஜ், சூசைமுத்து, ரமேஷ், மனோகரன், ஸ்ரீனிவாசன், பாலகணேசன், துரைக்கண்ணன், விஜயன், முத்து மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள் உதயகுமார், பிரகாஷ்ராஜ், பிரதீப் காந்த், கோபிநாத், பிரவீன்குமார், சக்தி, ஜான் பீட்டர் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் மல்லிகா, பிரேமா, லீலாவதி, மனோன்மணி, ரேவதி, மதி, அமுல்ராணி, ஷகீலா, ஜெயபிரதா உள்ளிட்ட நிர்வாகிகளும் அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.